கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் திருநாள், உத்திராட நட்சத்திரம், தனுசு ராசி, ஷஷ்டி திதி, தேய்பிறை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், அதுலேயுமே மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். உத்திராட நட்சத்திரங்கிறது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு, அதாவது சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியன் இன்றைய நாள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில், பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம் என்னென்னா பரணி நட்சத்திரத்தில், அதுவும் ஒன்றாம் பாதத்திலே இருக்கிறதுனால நிறைய சுபிக்ஷமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேஷ ராசி நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று கிரகம் சேர்க்கை உண்டு. அதாவது ரெண்டு சுப கிரகங்கள், ஒரு பாப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாப கிரகம் சொல்லக்கூடியது உச்சம் பெற்றிருக்கிறது சூரியன். ஸோ இந்த காலகட்டங்களில் தலைமை பதவிகள் பிராப்தமாகும். நிறைய பேருக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் சேர்க்கை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக தெரியுறீங்க. அந்தளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை தொழிலுக்காக சில மாற்றங்கள், சில அலைச்சல்கள் இருக்கும். ரெண்டாவது, ஒரு அண்ணன் தம்பி சம்மந்தப்பட்ட மேட்டராக இருக்கலாம், இல்லைன்னா கூட இருக்கக்கூடிய மைத்துனர், அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக ஒரு நல்ல ஒரு விஷயம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல ஒரு செய்தி, ஒரு தகவல் சாயந்தரம் கரெக்டாக ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு அப்புறம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருந்தாலும் இன்றைய நாள் உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் முக்கியமான பாஸு இல்லை முக்கியமான ஒரு பெரியவர் அவர்கள் மூலியமாக நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்கும். குடுக்கல் வாங்கலில் ஏற்றங்கள் கொடுக்கும். சில பேருக்கு ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு மரியாதை தேடி வரும். எனக்கு இப்படி தான் வேணும் அப்படி தான் வேணும்னு சொல்லி கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணக்கூடிய ஆட்களில் இந்த ஒரு நாள் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து உங்களை நம்பி பல காரியங்கள் எடுத்து பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கொடுக்கும். பெண்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். வேலைகளில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். எந்த வேலையில் நீங்கள் போனாலும் சரி நல்ல ஏற்றம் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உங்களுடைய இந்த பேங்க்கு சம்மந்தப்பட்ட வேலை, அப்பா ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் கொடுத்து அது போய் பண்ணிட்டு வாடா அப்படின்னா அதை முடிச்சிருவீங்க. அப்புறம் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு கெத்தான ஒரு பொசிஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலை இல்லாத ஆட்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். சூரியன் இந்த நட்சத்திரம் சுக்கிரனாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த யூகே, பிரிட்டன் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணணுன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அதற்கான விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் கோதுமை விளைவிக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். மெயினாக இந்த மளிகை சாமான் கடை வச்சு நடத்தக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியாக நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் ஏற்படும். காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய இடத்துல இன்றைய நாள் வந்து பொறுப்பு ரொம்ப அதிகமாக எடுத்துப்பீங்க. அதுதான் பெரிய ஒரு சக்ஸஸ்ஸு. ரெண்டாவது ரெண்டு மூணு விஷயத்தை ஒரே அடியாக பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். ஆனால் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும், பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கும். முன்னேற்றம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலையுமே ஒரு பெரிய ஒரு ஆரம்பமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறனால இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல லக்கு ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம். Luck is going to favour you. அதிர்ஷ்டம் கைகூடி வரும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் வேண்டாம், அறவே தவிர்த்து கொள்வது நல்லது. முதல் விஷயம். ரெண்டாவது, நாளையோடு உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை சால்வ் ஆக போகிறது. இருக்கிற குடைச்சல்லாம் நிவர்த்தி ஆக போகுது. மன கஷ்டங்கள், மனக்லேசங்கள்லாம் வந்து காணாம போகப்படுது. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலை நம்ம தொழில் அப்படிங்கிறது கரெக்டாக பார்த்துக்கொள்வது நல்லது. மாத்ருகாரகன்னு சொல்லுவோம் அம்மாவை. அந்த அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும், அதாவது அலைச்சல் இருந்தாலும் இந்த நாள் நல்லா இருக்கும்னே சொல்லலாம். பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், ஒரு பிரயாணம், ஒரு சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடைபெறும். கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்றைய நாள் நிறையா தான தர்மங்கள் செய்யலாம். நிறைய பேர் இன்றைய நாள் வந்து முக்கியமான ஒரு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு லெட்டரு இல்லை டாக்குமெண்ட்டு ஏதாவது அப்ரூவல் இந்த மாதிரி ஏதாவது வரணும் அப்படின்னா இன்றைய நாள் அது கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிடும். ஸோ மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பேச்சு, எதுவாக இருந்தாலும் சரி, இது இப்படி தான் அப்படி தான் இல்லாமல் உங்கள் பேச்சு ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் பொய் சொல்ல மாட்டீங்க. பொய் சொல்லாமல் இருந்தாவே இன்றைய நாள் நல்லா தான் இருக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுவீங்க, குடும்பத்திற்காக செலவு பண்ணுவீங்க. சில பேர் கண் கண்ணாடிகள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருந்ததுன்னா சரியாக போயிடும், பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் அத்தனையுமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பாரம்பரியமாக வரவேண்டிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து சேரும். உங்கள் பெரியவங்க மூலியமாக வந்து சேரும், உங்களுடைய மாமனார் மாமியார் மூலியமாக வந்து சேரும், உங்கள் அப்பா அம்மா மூலியமாக பெரிய ஒரு விஷயம் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். பிரயாணத்தின் மூலியமாக சந்தோஷம் இருக்கும். இன்பச் சுற்றுலா போயிட்டு வருவீங்க. சிவன் கோவிலுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப நாளாக காத்துன்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய நாள் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை தரும். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் யாரையும் நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்காக, பிரயாணத்திற்காக, வண்டி வாகனங்களுக்காக நல்ல செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நச்ச காரியங்கள் அப்படியே நடக்கும். அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சங்கடங்கள் நிவர்த்தியாகும். மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ரொம்ப முக்கியமானது உடம்பு வலி வேதனைகள், மன வலி வேதனைகள் அதெல்லாம் நிவர்த்தியாகும். ஒரு நண்பர் மூலியமாக பெரிய ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் நம்ம லைஃப் நம்ம கரெக்டாக டிசைட் பண்ணி எடுத்துன்னு போவோம். அதுதாங்க பெரிய சக்ஸஸ். ரெண்டாவது, யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. That is a reality. லக்னத்திலே செவ்வாய் ராகு புதன்லாம் இருக்குது. பணம் வர வேண்டியதெல்லாம் வராமல் இருந்ததுன்னா இன்றைய நாள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். டென்ஷன் ப்ரெஷரை கவி தவிர்த்துப்பது நல்லதுன்னு சொல்லலாம். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் சரி உட்காந்து பேசி முடிவெடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம் வந்து தனுசு, இரண்டாவது சிம்மம், மூன்றாவது மேஷம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லா விதமான சந்தோஷம் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.